கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தேவனுடைய திட்டத்திலே விபத்து என்று ஒன்று இல்லை. தேவன் சகலத்தையும் அறிந்தவராக இருக்கிறதுனால அவர் எல்லாவற்றையும் நேர்த்தியாக திட்டமிட்டிருக்கிறார். அதற்கு ஒரு நல்ல உதாரணம் தான் எஸ்றா ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்று முதல் பதினேழு வசனங்கள். இங்க இஸ்ரவேல் மக்கள் தேவனுடைய ஆலயத்தை கட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்த ஒரு கூட்டத்தினர் உண்மையாகவே இந்த தேவாலயத்தை கட்ட பாபிலோனிய ராஜா அனுமதி கொடுத்தாரா என்று கேட்டு ஒரு கடிதம் அனுப்புகிறாங்க. இப்போ அந்த கடிதத்தில் அவங்க குறிப்பிட்டிருக்கிற ஒரு நபர் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கோரேஸ் என்ற ராஜா. இவனை வந்து உலக வரலாற்றில் சைரஸ் என்று அழைப்பார்கள். இவன் பெர்ஷிய ராஜ்யத்தின் மாபெரும் மன்னனாக விளங்கியவன். இந்த கோரேஸ் என்ற ராஜா தான் இஸ்ரவேல் மக்கள் பாபிலோனிலே அடிமைகளாக இருந்த நாட்களிலே தேவனுடைய ஆலயத்தை கட்டும்படியாக அவர்களை விடுவித்து மீண்டும் எருசலேமுக்கு அனுப்பி வைக்கிறார். இந்த கோரேஸ் ராஜாவினுடைய காலம் கிமு ஐந்தாம் இல்லைன்னா நான்காம் ஆண்டு என்று நம்ம சொல்லலாம். ஆனால் ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக கிமு ஆறு ஏழு நூற்றாண்டுகளிலே அவன் அவன் வருவதற்கு ஏறக்குறைய இருநூறு வருஷத்துக்கு முன்னாடியே தேவன் பெயர் சொல்லி கோரேஸ் என்ற ஒரு ராஜா வருவான், ஒரு பெர்ஷிய ராஜா வருவான். அந்த பெர்ஷிய ராஜா நீங்க பாபிலோன்ல இருக்கும்போது உங்களை விடுவிப்பான் என்று சொன்னார். ஏசாயா இந்த தீர்க்க தரிசனத்தை உரைத்த நாட்களில் யூத மக்கள் மிகவும் வளம் மிக்கவர்களாக இருந்தாங்க. They had a very strong economy. அப்புறம் அவங்களுக்கு ஒரு ஸ்டேபிளான பொலிட்டிக்கல் ரெயின், ஸ்திரமான அரசும் இருந்தது. அவங்க நம்பல, நம்மளாம் வந்து நம்மளை ஒரு எனிமி வந்து பிடிச்சிட்டு போவான், அங்கே போய் நம்ம எழுபது வருஷம் இருப்போம், அதுக்கப்புறம் ஒரு ராஜா கோரேஷுங்கிற ஒரு ராஜா நம்மளை விடுவிப்பார், இதெல்லாம் அவங்க நம்பலை. அவங்க ஏசாயாவுடைய தீர்க்க தரிசனத்தையும் அவருடைய எச்சரிப்புகளையும் அவர்கள் உதாசீனப்படுத்தி அவங்க மனம் போன போக்கில் பாவம் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஆனால் ஒரு நாள் அவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டார்கள். எழுபது வருடங்கள் கழிந்த பின்னர் தேவன் கோரேஸ் என்ற ராஜாவின் மூலமாக அவர்கள் என்ன பண்றாருங்க, விடுவிக்கிறாரு. எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில என்ன நடந்தாலும் அதில் கடவுள் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். ஒரு சித்தம் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில அவர் எதையுமே அனுமதிப்பதில்லை. ஒன்று, என்னுடைய பாவத்தை சீர்திருத்த வேண்டும் என்று சில காரியங்களை அவர் என்னுடைய வாழ்க்கையில் அனுமதிக்கலாம். இல்லை, நான் கடவுளுக்கு உண்மையாக இருக்கிறேன், நான் இன்னும் பரிசுத்தமாக வேண்டும் என்று தேவன் என்னுடைய வாழ்க்கையில சில காரியங்களை அனுமதிக்கலாம். எதுவும் அவருடைய அறிவுக்கும் அவருடைய ஞானத்திற்கும் அவருடைய இறையாண்மைக்கும் அப்பாற்பட்டது இல்லை. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையை நம்ம பின் திரும்பி பார்க்கும்போதோ, இன்னைக்கு நம் நம்ம நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிற ஒரு சில காரியங்களை நாம் சிந்தித்து பார்க்கும்போதோ நிறைய மனுஷங்களை குற்றப்படுத்தலாம். இவங்களால தான் இப்படி நடந்தது, இதனால தான் இப்படி நடந்ததுன்னு சொல்லி நம்மை நாமே நொந்து கொள்ளலாம். ஆனால் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு காரியம் என்ன தெரியுங்களா? It's God's will, it's God's plan.
இது கடவுளுடைய சித்தம், இதில் கடவுள் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். கடவுளுக்கு நம்மளை நம்ம அர்ப்பணிக்கும் போது அந்த இடத்துல நாம் என்ன செய்ய வேண்டும், எதற்காக அவர் அதை அனுமதித்திருக்கிறார் என்று நமக்கு உணர்த்துவார். தேவன் தாமே அந்த தெளிவை நமக்கு கொடுத்து நம்முடைய விசுவாசத்தை நாம் உறுதியாக இருக்க நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.